எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம நேற்று வந்து அந்த குக்கே சுப்பிரமணியா முடிச்சுட்டு இங்கே பெங்களூர்ல வந்து இரவு மிட் நைட்ல ஸ்டே பண்ணிட்டு இங்கேருந்து திருப்பி மைசூர் போய் மைசூர்ல இருக்கிற அந்த சாமுண்டீஸ்வரி அந்த மலைக்கு போனோம். அந்த மலைக்குள்ள நான் ரொம்ப நாளாக போகணும்னு நினைச்சேன். இடையில வந்து சில செயலில் வந்து அது ஒரு தவிர்த்துக்கிட்டு வந்தோம். அது பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு பார்த்தோம். அங்க சாமுண்டி மலையில என்ன இருக்கு, என்னன்னா அந்த சாமுண்டி ஈஸ்வரின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல என்ன இருக்குன்னா, நீங்க எப்பொழுது போனாலும் என்ன செஞ்சாலும் அதிதீவிரமான கூட்டம். நான்லாம் வந்து அதுக்குள்ள அந்த இடத்துல இருந்து எப்படி பெறணுங்கிறது 25லேருந்து ஒரு மணி நேரம் அந்த இடத்துல என்னையே மறந்து உட்கார்ந்து ஒரு இடத்துல தவம் பண்ணிடுவேன் நான். அது மட்டும்தான் அந்த இடத்துல இருந்து நம்ம பெற வேண்டிய மிகப்பெரிய அதிசயமா. தேங்காய் வாங்கிட்டு, பழம் வாங்கிட்டு, பூ வாங்கிட்டு, அந்த ஜனங்களோட ஜனங்களா நெருக்கிக்கிட்டு 100 ரூபா 500 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு, இல்ல குருக்கரை கூப்பிட்டுக்கிட்டு 2000 ரூபா கூப்பிட்டு என்ன நீங்க செயலாக்கம் செய்தாலும் உங்கள் வெறும் மனதுக்கு மட்டும் சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் மாதிரி ஒரு சுவையாக இருக்குமே ஒழிய நீங்கள் பெற வேண்டியதை அந்த சாமுண்டியிடம் இருந்து பெற முடியாது. சாமுண்டி ஒரு செயலாக்கத்தில் எப்படி இருக்கிற அந்த தாய் என்பதையும் உணர முடியாது. அவளும் நாகலோகத்து சம்பந்தமானவள், அவளும் கீழே பாதாள லோகத்துக்கு சம்பந்தமானவள், மிக சக்தி வாய்ந்தவள். சாமுண்டி மலையில் என்ன அந்த கோவிலுடைய ஒரு ஸ்பெசிபிக்கான என்ன விஷயம்னா, எவ்வளவு பெரிய சண்டை சச்சரவுகள் வழக்கு எல்லாம் என்ன செயல் இருந்தாலும் ஒரு மனிதனுடைய பகையை அறுக்கிற இடம். ஒரு மனிதனுக்கு பல நாள் பகை இருக்கு, நான் எந்த வம்பு தும்புக்குமே போறது இல்லைங்க, சும்மா இருந்தா கூட என்ன விட மாட்டான், ஒருத்தன் வம்புல கொண்டாந்து இழுத்து விட்டு போயிடுறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வீண் வம்புக்கே போகாத ஒரு இடத்துல வம்பை வந்து இழுத்து விடுறதும், நாம யதார்த்தமாக ஒரு வார்த்தையை பேசும்போது அதுக்கு கட்டுக்கதையை கட்டி அதுக்கு ஒரு இல்லாத பொல்லாத ஒரு கதையை ஜோடிச்சு விட்டுருவாங்க ஊர்ல. நீங்க நிறைய இடங்கள்ல இருக்கும். அதுக்கு ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, ஏப்பா வேலியில போற ஓனான் எடுத்து எதுக்குப்பா வேட்டிக்குள்ள விட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழியில சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்னன்றா, சும்மா இருக்கிற விஷயத்த நீ ஏன் இப்படி சொன்னங்கிறதுக்காக சொல்லுவாங்க. அதற்காக அவர் யதார்த்தமாக சில கிராமங்களில் சில மாணவர்கள், சில பெண்கள், சில ஆண்கள், சில பேர் வந்து பேசுவதை இவர்கள் கட்டுக்கதையாக மாற்றி அவர்களை மன உளைச்சல் ஆக்கி விடுவார்கள். இந்த மாதிரி நிறைய ஊர்கள்ல, நிறைய வீடுகள்ல, நிறைய செயலாக்கத்துல இருக்கும். அப்ப வீண் பகைகளும் வீண் செயல்களும் இருக்கும். சம்பந்தமே இல்லாத ஒரு பையன் வந்து, ஒரு மாணவன் வந்து படிச்சுட்டு கஷ்டப்பட்டு படிச்சு தாய் தந்தைக்கு ஏதாவது செய்யணும்னு சென்னைக்கோ பெங்களூருக்கோ கேரளாவுக்கோ இல்ல ஃபாரின்லயோ எங்கேயோ வேலை செய்யும் போது அவனுக்கு மேல இருக்கிற அதிகாரி அவனை சைக்கோத்தனமாக டார்ச்சர் பண்ணுவதை நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கலாம், நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இப்ப இதெல்லாம் ஏன் நடக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா, அது ஒரு பகை.
அது முன் ஜென்மத்தோட தொடர்பு இருக்கிற பகை, என்ன என்று தெரியாது. ஒரு கஷ்டப்பட்டு ஒரு பெண்ணை வளர்த்து ஆளாக்கி சீரு சிறப்புமாக ஊரே மெச்சிக்கிற அளவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அங்க பாத்தீங்கன்னா மாமியாவுக்கு மருமகளுக்கு சுத்தமா பிடிச்சிக்காது, முட்டிக்கிட்டு நிற்கும். அது என்ன காம்ப்ரமைஸ் பண்ணாலும் ஒரு செயலுக்குள்ள இருக்காது. அந்த அம்மாவுக்கு தன் பையனை விட்டு கொடுக்க மனசு இருக்காது. அங்க ஒரு சின்ன கிளாஸ் ஆகி அதுல ரெண்டு பெண்ணுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படும். அந்த ரெண்டு பெண்ணும் அந்த இடத்துல சரியா இருக்கிறது. இது வந்து முன்ஜென்மத்தோடைய பகைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சுத்தமாக அறுக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் இந்த இடத்துக்கு வர வேண்டும். ஒரு மனிதனுடைய இந்த பகை இல்லாத ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, எப்பொழுதுமே பகையே இல்லாத, இவர் வந்து தப்பே செஞ்சிருக்க மாட்டாருப்பா, இவரை விட்டு நம்ம போக கூடாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. வெட்டணும்னு நினைச்சா கூட ஏப்பா இவரை போய்யாப்பா நீ இப்படி நினைச்சிட்ட அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு செயலுக்கு மாறணும்னா இந்த சாமுண்டி ஈஸ்வரியால முடியும். இந்த சாமுண்டி ஈஸ்வரிட்ட மற்ற உலகத்துல இருக்கிற எல்லா இடத்துலயும் இல்லாத ஒரு பெசல் என்னன்னா, பகையை அறுத்து எறிந்து விடுவாய், பகை இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பா. பல ஆயிரங்களுக்கு இப்ப நான் இன்னைக்கு போன போது பல ஆயிரக்கணக்கான பேர் பக்தர்கள் போனாங்க. அத்தனை பேர்த்தோடைய பகையுமா அறுப்பா. ஏன்னா அவளை எப்படி தொடர்பு கொள்ளணும், எப்படி சரணாகதி அடையணும், அந்த செயலை எப்படி பெறணுங்கிறத ஒண்ணு வச்சுக்கிட்டாதான் அந்த செயலை அது சித்தியாகும் வாங்க. ஒரு வரம் என்பதோ ஒரு தியானம் என்பதோ ஒரு செயல் என்பதோ சித்தி ஆகணும். சித்தியானாதான் ஒரு செயலாகும். அப்ப நீங்க வெறும் வேண்டுதல்கள்ல வெறும் கோயில்கள்ல போய் ஒரு செயலாக்கம் பண்ணா சித்தி ஆகாது. அது ஒரு வேண்டுதலை ஒரு பதிவு போல இருந்து ஒரு செயலாக்கம் மட்டும்தான் நடக்கும் ஒழிய அது முழுமையான ஒரு செயலை உங்களால் பெற முடியாது. நீங்க பாத்துக்கங்க. அதே மாதிரி நீர், நிலம், அந்த நெருப்பு, இந்த மூணுக்கும் தத்துவத்துக்குரிய செயலுக்குரியவள் இந்த சாமுண்டி ஈஸ்வரி. இந்த மூணு தத்துவத்துக்குரியவங்க. அவங்க யாராவது நுட்பமா தவம் பண்ணா ஒரு ஏஜ்டானவங்களா அவங்க வந்து காட்சி கொடுக்கறதுக்கோ ஒரு செயல் செய்யறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நுட்பமான ரொம்ப பழமையாக உருவான ஒரு இடத்துலையும் ஒரு யோகின்னு சொல்லலாம். ரொம்ப பழமையான, ரொம்ப ஏஜான, ரொம்ப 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 தியானத்துல முத்தி போன ஒரு நாகம்னு இதை சொல்லலாம். அதனால அந்த அம்மா மனித தோற்றத்தை நாகத்திலேயே காட்சி கொடுக்காது, மனிதர்கள் பயந்துருவாங்கன்னு அந்த அம்மா ஒரு உருவத்துல சில பேருக்கு சில காட்சிகளை காட்டுவாங்க. அது ஏஜ்டானதா காட்டுவாங்க. இந்த மாதிரி தான் அந்த சாமுண்டி மலையில இருக்கு. இந்த உலகத்துல உங்களுக்கு தேவையான ஒன்னே ஒண்ணு இருக்கு. இந்த உலகத்துல யாராக இருந்தாலும் பகை இல்லாமல் இருக்க முடியாது. யாரோட யாரோயாவது எப்பயாவது ஏதோ ஒரு டயத்துல பகை வந்துவிடும். அந்த பகையை அறுக்கணும்னா நீங்கள் அவசியமாக எப்பொழுதாவது இந்த பக்கம் வந்தால் நீங்கள் அந்த சாமுண்டி மலையை போய் உட்கார்ந்து கொஞ்ச நாள் தவம் பண்ணிட்டு ஒரு செயலாக்கம் பண்ணிட்டு வாங்க. அது ஒரு பெரிய செயலாக இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், நம்ம வந்து பரிகாரத்தை சொல்றதுக்கு அந்த ஜோசியர்கள் சொல்வது போல நான் சொல்றது கிடையாது. தயவு செய்து அந்த மாதிரி கணக்குல வச்சுக்காதீங்க. ஆத்மார்த்தமா தவத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்கு, தவத்துக்குன்னு ஒரு பவர் இருக்கு, ஒரு பலன் இருக்கு. நான் தவத்திலிருந்து பார்த்ததை பெற்றதை அந்த செயலை நான் உங்களிடம் அப்படியே கொடுக்குறேன்.
நீங்க அதை மாதிரி பெற்றுக்கிட்டீங்கன்னா தான் இதுல உண்மையிலேயே ஒரு செயல் இருக்கும். அந்த சாமுண்டி அவ ஈஸ்வரி எதுக்கு உட்காந்துருக்கா தெரியுங்களா? உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு உட்காந்துருக்கா. நான் எதுக்கு திரும்ப பேசுறேன்? நமக்கு ஏதாவது ஒண்ணு செயல் நடந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருக்கணும்னு. இந்த ரெண்டு பேரோட நோக்கமும் உங்களை நோக்கி இருக்கு. உங்களோட நோக்கம் எப்படி தெரியுமா இருக்கணும்? நீங்க வன்பு தும்பு இல்லாம ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ தொடங்கணும். அவ்வளவுதான், இதுல வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப மூணு பேரும் ஒரு செயலாக்கத்துக்குள்ள ஒரே கோட்டுல இணைய தொடங்கிடுவோம். நீங்க இங்க கொட்டி கிடக்கிற செயலை எடுத்துக்கொள்ளணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்கள் இல்லாத ஒரு செயலை போய் எடுத்துக்கிறதுக்கு தேடுறீங்க, ட்ரை பண்றீங்க. இருக்கிற விஷயத்த நீங்க எடுத்துக்கங்க. நீங்க பேர் ஆனந்தத்தை இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்பதுதான். ஒரு மனிதன் நிஜத்தை தெரியாத வரைக்கும் இந்த பூலோகம் அவனுக்கு நரகம். நிஜத்தை தெரிந்து விட்டால் சொர்க்கம். எப்பொழுது நிஜத்தை தெரிஞ்சு கொள்ள போகிறாய் என்பது அவர்கள் கையிலே விட்டு விடுவோம். அதை நாம் சொன்னால் அது அவர்களுக்கு புரியாது. இதுக்குள்ளேயும் அவர்கள் எப்படி நிஜத்தை தெரிந்து கொள்வது, எங்கே தெரிந்து கொள்வது, அதை என்ன மாதிரி தெரிஞ்சுக்கிறதுன்னு நம்மகிட்டே கேள்வி எழுப்பிடுவாங்க. அதை அவங்க கிட்டே விட்டுருவோம். அதை நீங்களே யோசிங்க. நிஜத்தை தெரியாத வரைக்கும் தான் இங்க எல்லாமே. நிஜத்தை தெரிஞ்சாச்சுன்னா அந்த வாழ்க்கை வேற ஒரு தருணத்துக்குள்ள, வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ள போயிடும். அதே நேரத்துல ஒரு ரியலிஸ்டிக்காக நடந்த ஒரு கதையும் ஒண்ணு இருக்கு, அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். ஏன் இப்போ ஒரு இந்த கதை போன காணொலியில ஒரு கதை சொன்னோம், இந்த காணொலியில ஒரு கதை சொல்ல வர்றோம்னா இதுக்கு ஒரு பொருள் இருக்கு, இதுக்கு ஒரு செயல் இருக்கு, இது நடந்த சம்பவங்கள் தான் நான் சொல்றேன். அது இன்னைக்கு நமக்கு தவம் பண்றவங்களுக்கு தேவைப்படுங்கிறது தான் நம்ம சொல்றோம். என்னன்னா, ஒரு 3 மாணவர்கள் ஒரு குருவிடம் சீடராக சேர்வதற்கு பல நாள் ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த குரு ஒரு இடத்துல உட்காரவே மாட்டார், ஊரு ஃபுல்லா சுத்திக்கிட்டே இருப்பாரு. நம்ம இப்ப சுத்துறோம்ல, அந்த மாதிரி சுத்திக்கிட்டே கிடக்கிறவர் அந்த யோகிக்கு வேலையே சுத்துறதுதான். இங்க இருப்பாரு இன்னைக்கு, திடீர்னு மத்தியானம் பார்த்தா வேற ஊர்ல இருப்பாரு, சாயந்தரம் பார்த்தா வேற ஊர்ல இருப்பாரு. இப்படி பல ஊர்களிலே தேடி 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 இந்த 3 சீடர்களும் நாயா பேயா அலைஞ்சிக்கிட்டு கிடக்குறாங்க அந்த குருவை தேடி. எப்படியாவது இவர்கிட்ட தான் சீடர் ஆகணும் அப்படின்னு அந்த 3 பேரும் தேடி பல ஆண்டுகளாக இவரை கண்டுபிடிக்க முடியல. காலையில இங்க இருக்கிறாருன்னு போனாருன்னா அங்க அவரை பார்க்க முடியாது, அவர் வேற ஊர்ல இருப்பாரு. இப்படி இவங்களுக்கு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு இவரை தேடுறது. ஆனா விடாம இவரை வந்து ஒரு இடத்துல போய் ஒரு ஊர்ல போய் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சோடனே அவருக்கு பல சீடர்கள் இருக்காங்க, பல செயலாக்கம் இருக்கிறாங்க. அவர் போய் பார்த்த உடனே இவர்களை 3 பேரையும் பார்த்துட்டு உடனடியாக இன்னையிலிருந்து என் சிஷியராக நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கன்ட்டாரு. கூட இருக்க சிஷியர்களுக்கெல்லாம் ஆச்சரியம், எல்லா பேருக்கும் ஆச்சரியம். கூடயே ஒருத்தர் பயணிச்சுட்டு இருப்பாரு, அவருக்கும் ஆச்சரியம். என்னடா இது, இந்த 3 பேரை மட்டும் சீடரா அவர் ஏத்துக்கிட்டாரு, சீடரா எவனையுமே ஏத்துக்கிட்டது கிடையாது, இவரு ஒருத்தரை கூட சீடரா ஏத்துக்கிட்டது கிடையாது. ஆனா பல பேர் இவர் பின்னால் வந்து அணிவகுத்து போயிட்டே இருக்காங்க. இந்த 3 பேரை மட்டும் ஏன் சீடரா அவர் ஏத்துக்கிட்டாரு, எதற்காக ஏத்துக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு யாருக்குமே புரியல. ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி ஒரு மாதிரி அவங்க வந்து குழப்பமாயிட்டாங்க. இது எதற்காக இப்படி நடந்தது அப்படின்னா, அதுவும் இல்லாம நேரடியாக என்னோட சீடர் நீங்க அப்படின்னு சொல்லிவிட்டாரு வேற. ஏன்னா நம்மளெல்லாம் இவ்வளவு நாள் கூட அலையிறோம், இவ்வளவு பேரும் நம்ம எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அவர் கூட ட்ரெயின்லயோ பஸ்லயோ கார்லயோ பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு செட்டரு இவர் போற இடங்கள்லாம் 50 பேரும் 100 பேரும் அப்படி பின்தொடர்ந்தே வந்துகிட்டே இருக்கிறாங்க மக்கள். அப்ப இவங்களை யாரையுமே சீடர்னு சொல்லாம இவங்களை 3 பேர்த்த ஏத்துக்கிட்டாரே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னா அந்த 3 மாணவர்களும் தவம் பண்ண தொடங்கி இருக்காங்க, தவம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து ஒரு தீட்சையை கொடுத்திருக்கிறார். அந்த மாணவர்கள் வந்து எந்த ஊர்ல அவங்க ஜாயின் பண்ணாங்களோ அதே ஊர்ல பல நாள் வெளியூர் போறதை விட்டுட்டாராம். இந்த பயணம் பண்றது எதுவுமே எல்லாத்தையும் விட்டுட்டாராம். எல்லாருக்கும் வேற ஆச்சரியம், இந்த ஊருக்கு போவீங்களா, நாளைக்கு அந்த ஊருக்கு போகணும்னா எல்லாம் ரெடியா இருப்பாங்களாம். ஏன்னா இவர் எப்ப எப்படி கிளம்பி போவாருன்னு தெரியாது. அதனால சாப்பாடு துணி இதெல்லாம் குத்தி கவலைப்படாம அவர் பிரயாணம் பண்ணாருன்னா அவரை தொந்தரவு பண்ணாம அவர் பின்னாடியே போகணும். அவருக்கே தெரியாம போய் ஒரு இடத்துல தூரத்துல நின்று அவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குவாங்களாம். இதுதான் அவங்களுக்கு வேலை. அவர்கிட்ட எந்த தொடர்பும் வச்சுக்காம, ஆனால் அவருடைய ஒரு பெரிய டீம் வந்து ஃபாலோ ஆகிட்டே இருக்குமா. அவர் தங்குறாரோ அங்கே போய் தங்கிக்கோங்க. அடுத்த நாள் காலையில அவர் கிளம்பிட்டாருன்னா அப்படியே கிளம்பிடுறது. இந்த மகாவதார் பாபா புத்தகத்துல ஒரு யோகானந்தர் எழுதியிருப்பார், டேரா டண்டாவோ அப்படின்னு ஒரு வார்த்தையை எழுதியிருப்பார். அதுக்கு என்ன, இங்க இருந்து கிளம்புங்க, இந்த இடத்த கலைச்சிட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு போறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவர் ஸ்பெசிபிக்கா அடிக்கடி மகாவதார் பாபா வந்து பயன்படுத்துவாராம். அந்த மாதிரி இந்த குரு எங்க அடுத்தது போறாரோ அங்க ஒரு பெரிய கூட்டமே வந்து ஓடிக்கிட்டே இருக்குமா. இவர் இந்த 3 மாணவர்கள் வந்ததுக்கு அப்புறம் போறதை விட்டுட்டாராம், அதே ஊர்ல தங்கி இருக்கிறாராம். பல ஊர்களுக்கு இவர் போனார்ல, அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியமா. எத்தனையோ ஊர்களுக்கு எங்க ஊருக்கெல்லாம் வந்திருக்காரு, ஒரு இரவு தங்குங்கன்னா தங்க மாட்டேன்ட்டாரு. பல ஊர்ல இந்த ஊர்ல இருக்கிறாருன்னா இந்த ஊருக்கு வந்து நிறைய ஃபேமஸ் ஆயிடுச்சு அந்த ஊரு. அந்த ஊர்ல இருக்கிற பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்க நிறைய ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் வந்து அந்த ஊருக்காரங்கள்ட்ட பேச ஆரம்பிச்சுட்டாங்களாம். உன் ஊர் பயங்கரமான ஊரு, புண்ணியம் பண்ணது, அந்த யோகி எந்த ஊர்லயும் தங்க மாட்டாரு, உன் ஊர்ல தங்கியிருக்காருன்னா அந்த யோகியை விட்டுறாதீங்கப்பா, அந்த யோகி கிட்ட உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு அந்த ஊரை எல்லாரும் சேர்ந்து ஊரே கூட்டம் போட்டு வீட்டுக்கு வரி வச்சு இந்த யோகி இங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து ஒரு வேலையை பண்ணிட்டாங்களாம். ஒரு வேலையை பண்ணி இவங்களா அந்த யோகிக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஒரு வேலையை பண்ணிட்டாங்க. பண்ணி முடிச்சுட்டு அந்த யோகி கிட்ட போயிருக்காங்க. இவர் அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்காரு. இந்த 3 மாணவர்களும் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த யோகிகள்கிட்ட வந்து ஊரே திரண்டு வந்திருக்காங்க. என்னன்னு கேட்டிருக்காரு. அப்ப அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஐயா நீங்க இந்த ஊர்ல இருக்கிறீங்க, அதனால நீங்க வந்து எங்களுக்கு கடவுள் போல, நீங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் இருக்கு, நிறைய செயல்கள் இருக்கு, அது இல்லாம நிறைய ஊர்கள்ல உங்களை வந்து வரவேற்கிறதுக்கு உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி நீங்கள் எங்க ஊர்ல வந்து தங்கினது ஒரு பெரிய பாக்கியமாக கருதுறோம். அதனால உங்களை நாங்க வந்து ஒரு கௌரவப்படுத்தி எங்களோடு வைத்துக் கொள்ளணும்னு நாங்க பிரியப்படுறோம். அடியேன் இந்த ஏழைகளுடைய கோரிக்கையை நீங்க நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு நான் என்ன செய்யணும்னு அவர் கேட்கிறாரு. ஒண்ணும் இல்ல ஐயா, நாங்க உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி ஒரு கோயில் கட்டிட்டோம், நீங்க அந்த இடத்துலதான் சமாதி ஆகணும், அதனால நீங்க வந்து எப்ப சமாதி ஆகுறீங்களோ அங்க நாங்க வச்சிருவோம், அதனால நீங்க இங்க இருந்து போக கூடாது, நாங்க உங்களை சாமியா வழி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அவர் அப்படியே பார்த்துட்டு சிரிச்சுட்டே உட்கார்ந்தாராம். இதுல இருக்கிற ஒரு பெரிய செயலாக்கம் என்ன என்பதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தாராம். இதுதான் உங்களுடைய செயலா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா அப்படின்னு. எதற்காக இந்த செயலை செய்யறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல, எல்லாரும் ஏதோ செஞ்சிருக்கிறாங்க, யாரும் செய்யாத யாரும் யோசிக்க முடியாத ஒரு செயலை நம்ம செய்யணும் அப்படின்னு நாங்க ஊரே சேர்ந்து ஒவ்வொரு வீட்லயும் வரி வச்சு ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா யோசிச்சுட்டு வந்து செய்ய சொன்னோம். இந்த யோகி நம்ம ஊர்லயே இருக்கணும், அதுக்கு என்ன வழி என்ன செயல் நீங்க சொல்லுங்கன்ன போது ஒரே வழி, அந்த யோகியை கோவில் கட்டி அவரே அதுக்குள்ள சமாதியா வச்சு நம்ம வழிபடுவோம். அப்ப யாரும் செஞ்சதுல அந்த யோகியே சந்தோஷப்படுவாங்கன்னு ஊர்ல பல பேர்பட்டவங்க அந்த பெரியவங்க இந்த ஐடியாவை அந்த ஆலோசனையை கொடுத்தாங்க. ஐயா, அது போல நாங்க செஞ்சுட்டோம், நீங்க இருந்தீங்கன்னா எங்க ஊருக்கு என்றென்றைக்கும் மழை பெய்யும், எங்க பிள்ளைங்க எல்லாம் எங்க காடு கரைகள்லாம் நல்லா இருக்கும், ஒரு நல்ல செயலாக இருக்கும், அதனால நீங்க இதை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்ல போது அவர் யோகி சொன்னாராம், நீங்க உலகத்தில் என்னுடைய உயிர் இப்பொழுது வேணும் என்று கேட்டீங்கன்னா என்னோட உயிரை நான் உங்கள்கிட்ட கொடுத்துருவேன், உடனே கொடுத்துருவேன். ஆனால் என்னுடைய உடல் நான் வந்து அப்படி கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து அவர் சொன்னாராம். இவங்களுக்கு ஒன்றும் புரியலையா, உயிர் தானே ரொம்ப பெருசு, உயிரை கொடுத்துருவேங்கிறாரு, உடலை கொடுக்க மாட்டேங்கிறாரே என்ன அப்படின்னு கேட்டாராம். அப்பொழுது இவங்க சொன்னாராம், உயிர் வந்து நான் உன்னிடம் கொடுப்பேன், உனக்கு என்ன வேலை இருக்கோ அந்த வேலையை அது ஒளியாக இருந்து செஞ்சு கொடுத்துட்டு அது அங்கிருந்து கிளம்பி எங்க போகணுமோ போயிடும். அதே நேரத்துல உனக்கு என்ன தேவையோ எந்த நேரத்துல உதவி தேவையோ என்னுடைய உயிர் வந்து அதை பாதுகாத்து என்னுடைய ஆன்மான்னு சொல்லக்கூடியதுதான் உயிரோட போய் அட்டாச் ஆகி இருக்கிறது, அது உனக்கு தேவையானதை பண்ணி கொடுத்துட்டு அதோட சொந்த இடத்துக்கு போகும். ஆனால் என் உடல் அப்படி கிடையாது. உடல் என்பது பிரம்மத்தால நான் எங்கே என் உடலை உதற வேண்டும், எந்த இடத்தில் என் உடலை உதறி வைக்க வேண்டும், அது என்பது பிரம்மம் மட்டும்தான் தீர்மானிக்கும், வேற எந்த மனிதர்களாலும் தீர்மானிக்க முடியாது, அப்படி தீர்மானிக்கவும் கூடாது. நீங்கள் அப்படி ஒரு செயலை தீர்மானித்து விட்டீர்கள் அப்படின்னு வந்து அவர் யோகி சொன்னாராம். இப்ப இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன பண்ண போறதுன்னு புரியாம ஒரு செயலாக்கத்துக்குள்ள எல்லோரும் நிற்கும் போது அப்பொழுது எல்லாரையும் உட்கார்ந்து அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் ஒரு தவம் பண்ணுங்க, ஒரு செயலாக்கம் பண்ணுங்க, பல நாள் நீங்கள் இதுக்குள்ள யோசிச்சு எது சரி, என்னுடைய உயிர் வேணுமா என்னுடைய உடல் வேணுமா அப்படிங்கிறத நீங்க தீர்மானிச்சுட்டு சொல்லுங்க அப்படின்னு அந்த யோகி சொன்னாராம். இதே கதையை திருவண்ணாமலையில லைவாக ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு யோகி இருந்தார் சமீபத்தில், அவருக்கு தீவிரமான ஒரு பக்தர் இருந்தார். அந்த தீவிரமான பக்தர் அவர் மரணம் அடைகின்ற ஒரு சூழல் வருகிற மாதிரி ஒரு சூழல் அவருக்கு நடந்திருக்கிறது. அப்பொழுது அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிறதுக்காக தான் அந்த ஊரிலே திருவண்ணாமலையிலே கிரிவல பாதையிலே நடந்து கொண்டிருக்கும் போது அவர் பேரை சொல்லி இந்த யோகி அழைத்து அவருடைய செயலாக்கத்துக்குள் ஒரு செயலாக்கத்தை செய்திருக்கிறார். அதற்கப்புறம் அவர் ஒரு 2 மாதத்தில் அவருடைய வாழ்க்கை மாறப்பட்டு அவருடைய நிறைய அவரோட நல்ல கொஞ்சம் பேக்ரவுண்ட்ல உள்ளவர் தான். ஒரு சூழல்ல, ஒரு பிசினஸ்ல, ஒரு தொழில்ல லாக் ஆயிட்டார் அவரு. அப்ப அவருடைய வியாபார ரீதியாக முடக்கப்பட்டிருந்தார். அவருடைய தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்டோட மந்திரியோட எல்லாம் தொடர்பு உள்ளவர் அவர். அப்படியாப்பட்ட இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து தொழில் ரீதியாக அவர் வந்து கொஞ்சம் லாக் ஆயிட்டார். அப்புறம் திருப்பியும் முன்னேறி மீண்டு இந்த யோகியோடைய செயலாக்கம் வந்ததுக்கு அப்புறம் அவருடைய செயலாக அங்கு அவரோடு இருந்தவர்கள் நமக்கு கூறப்பட்ட செயலை நான் உங்களிடம் சொல்கிறேன். நம்ம தவத்துல பார்த்தது கிடையாது இது. அவரோடு இருந்த ஒரு 2-3 பேர் வந்து அந்த திருவண்ணாமலையில் நம்ம கிட்ட நேரடியாக கூறிய செயலையும், அந்த யோகி யாரு என்பதும், அந்த யோகியை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அதனாலதான் அதை நான் ரொம்ப நம்பிக்கையோட இந்த செயலை உங்களிடம் சொல்றேன் நான். அப்ப அவருடைய வாழ்க்கை மாறப்பட்டுருச்சு, பெரிய மாற்றமாக அவர் லைஃபுக்கு வந்துருச்சு. சாக வேண்டியவருக்கு வாழ்க்கை கொடுத்தவரே இவர் தான் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, அவருக்கு ஒரு இடம் வாங்கிட்டார். திருவண்ணாமலையில ஒரு இடம் வாங்கி அவர் சமாதி ஆகணும்னா இந்த இடத்துலதான் சமாதி வைக்கணும்ட்டு போய் இடத்தை வாங்கிட்டு சந்தோஷமா அந்த யோகியிடம் ஆசீர்வாதம் வாங்கி சொல்ல போனா அந்த யோகி இவரை கண்ணா பின்னான் என்று திட்டிவிட்டார். என்னுடைய சமாதியை தீர்மானிக்கக்கூடியவன் நீ யார்? என்னுடைய செயலை தீர்மானிக்கக்கூடியவன் பிரம்மம் மட்டும்தானே. பிரம்மத்தோட செயலை நீ எப்படி நீ எடுத்துக்கொள்ளலாம் ஏன் அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து அவரை பார்ப்பதை விட்டுட்டார். ஒரு செயலாக்கத்துக்குள்ள விட்டுட்டார். ஒரு பெரிய செயலாக்கமாக இருந்து பெரிய குழப்பமாக இருந்து அவர் அதற்கப்புறம் கொஞ்சம் கஷ்டப்பட்டார், நிறைய துன்பங்களை அனுபவித்தார் அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்ப ஒரு வேலையை செய்யும் போது ரொம்ப கவனமாக ரொம்ப தெளிவாக செய்யலைன்னா நல்லது செய்ய போயே கெட்டதாக மாறிவிடும். அதனால்தான் எப்பொழுதுமே ஒரு வேலையை தெளிவாக செய்து முடிக்க வேண்டும் என்பது. கடைசியாக அதே இடத்தில் அந்த யோகி சமாதியானார். ஆனால் அந்த இடத்துக்கு சமாதியானதுக்கு அந்த யோகி வேற ஒரு காரணத்தையும் வைத்திருந்தார். இவருக்காக சமாதி ஆனாரா இல்ல அவர் சமாதி ஆக வேண்டும் என்பதற்காக ஆனாரா என்பது அது வேற ஒரு உண்மையான அதுக்குள்ள ஒரு செயலாக்கம் இருக்கிறது. இப்ப இந்த ஊர், இந்த செயலாக்கம், இந்த யோகியை இடத்தை பெறப்போகிறதா இல்லை பெறப்போகலையா என்பதையும் நான் உங்களிடமே விட்டுறேன். நீங்க தவம் பண்றதுனால நீங்களே யோசிச்சு இந்த யோகி அங்க அந்த அந்த ஊர்ல சமாதி ஆவாரா இல்ல உயிரை மட்டும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போவாரா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு ஒரு நல்ல செயலா என்ன அவர் முடிவு எடுத்திருக்கலாம் அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அடுத்தது, இந்த 3 மாணவர்களை மட்டும் தயங்காமல் ஏன் சேர்த்து கொண்டார் அப்படி என்று கேட்டீர்கள் என்றால், அந்த 3 மாணவர்களிடம் இவர் எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிறப்பே அந்த 3 மாணவர்களுக்கும் இவர் செய்ய வேண்டிய ஒரு செயல் இருக்கிறது. இந்த பிறப்புல முக்கியமான ஒரு வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாணவர்களுக்கு இவரால் ஒரு செயல் செய்ய வேண்டியது இருக்கு. இவர் மட்டும்தான் செய்ய முடியும். பின்னாடியும் முன்னாடியும் ஆளு கிடையாது. இவங்க இந்தியா முழுக்க உலகம் முழுக்க எங்க போய் எந்த வெளிநாடுகள்ல போய் சுத்தினாலும் எந்த குருவிடம் இருந்தும் ஒரு செயலாக்கத்தை பெற முடியாது. இவர்கிட்ட மட்டும்தான் பெற முடியும். ஆனால் இவரிடம் அவங்க வர முடியாது. பல ஆண்டுகள் போராடி அங்கங்க லோல் பட்டு லொங்கு பட்டு சுத்தி தடுமாறி கடைசியா கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. அப்ப வரும்போது அவர்களை தயக்கம் இல்லாமல் உடனே அவர் வந்து மாணவனாக ஏற்றுக்கொண்டார். ஏன் என்று கேட்டால், இவரால தான் ஒரு செயல் நடக்க வேண்டும் என்பதற்காக.
ஏன் இந்த செயலை மீண்டும் உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த செயலை செய்தவர் சிவபெருமான். இதே செயலை சிவபெருமானே சீடராக இருந்தபோது நிறைய குருக்கள் அவருக்கு உதவுறதுக்கு மறுத்துட்டாங்க. ஆனால் சிவபெருமான் துல்லியமாக கண்டுபிடித்தார். அந்த மாணவர்களை யார் என்ன ஏது என்பதை கண்டுபிடித்து அவர்களை சீடராக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். ஆனால் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இவருக்கு ஒரு பெரிய சலுகை கொடுத்துட்டாரு, யாருக்கிட்டுமே இல்லாத ஒரு குரு வந்து இவர்களை மட்டும் சீடர்னு சொல்லிட்டாரு, இவ்வளவு நாளா நம்ம டிராவல் பண்றோம், நம்மளெல்லாம் சீடர்னு சொல்லலையே அப்படின்னு அவங்க எல்லாம் மன வருத்தத்துல அந்த குருவை நினைச்சு நைட்டு பகல் எல்லாம் புலம்பி இருக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னா, முப்பிறப்போட தொடர்புல தவத்திலே ஒரு மனிதன் வளர்ச்சி அடைந்தால் மட்டும்தான் அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். இந்த கதைகள்ல இருக்கிற சுவாரஸ்யமாக நீங்கள் அந்த சமாதிக்கு போறதை ஏன் கண்டுபிடிக்க சொன்னா, அது போலதான் உங்க வாழ்க்கையில நிறைய அதிசயங்களும் நிறைய ரகசியமும் ஒளிஞ்சிருக்கு, அது உங்களுக்கே தெரியாது. இந்த கதைகள் சொல்லப்பட்டது எல்லாமே சுத்தி சமகாலத்துல நடந்துகிட்டு இருக்க ஒரு சம்பவம். இதுக்குள்ள நிறைய ரகசியங்கள் இருக்கு. ஒவ்வொரு மனிதன்கள்ட்டையும் நிறைய ரகசியம் இருக்கு. அந்த ரகசியத்தை நீங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையோட பெரிய மாற்றமும் பெரிய திருப்பு முனையும் ஏற்படுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளணுங்கிறதுக்காக தான் இந்த கதைகளை நாம் சொல்கிறோம். அப்பொழுது நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு புரிந்து கொண்டு ஒரு செயலோடு நீங்கள் புறப்பட்டு போக வேண்டும் என்பதற்காக தான் இந்த பொருளை, இந்த செயலை நம்ம சொல்கிறோம். நீங்கள் எப்படி என்பதை யோசித்து ஒரு நல்ல செயலாக்கமாக நல்ல புரிதலோட ஒரு அடுத்த இடத்துக்கு போறதுக்கான எல்லா செயலையும் நீங்கள் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.